Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு. ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆடிப்பெருக்கில் நான் என்னோட லைஃப்ல அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவேஷ் பொட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அக்கா நீங்கள் கட்டுற சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, எங்கே எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எப்பவுமே கேட்டுகிட்டே இருப்பீங்க. உங்களுக்காக இனிமே நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல பாத்தீங்கன்னா நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து வரப்போகுது. இன்னைக்கு ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றத அவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ஏன்னா நீங்க எனக்கு எல்லா விஷயத்துலயுமே அவ்வளோ சப்போர்ட் வந்து பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பா இதுலயுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து இருக்கு. எப்பவுமே யோசிப்பேன் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நாளா வந்து பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இன்னைக்கு ஆடிப்பெருக்கு நல்ல நாளா இருக்கு. அதனால கடவுளை நம்பி நான் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இது நல்லபடியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எனக்காக வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சாரி என்னென்ன ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து எடுத்துட்டு வரல. கொஞ்சம் பேசிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நான் வந்து வச்சிருக்கேன். ஏன்னா இப்போதான் ஸ்டார்ட் அப் அப்படின்றதுனால இனிமேல் தான் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நான் கொண்டு வரணும். எனக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத நான் பார்த்துட்டு ஃபர்தராக அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கட்டியிருக்கிற இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கிட்ட வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டுறதுக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் எப்பவுமே சாரீ செலக்ட் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி சாரீஸ் தான் வந்து கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்மே அடிக்கடி கேட்பீங்க, அக்கா நீங்கள் எப்படி சாரீ கட்டிட்டு எல்லா வேலையும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் யூஸ் பண்ணுற சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், லைட் வெயிட்டாக இருக்கணும். இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கிற சாரீஸ் தான் வந்து நான் எடுப்பேன். அதனால நான் கட்டுற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்றதுனால என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்கிறது இந்த மைசூர் சில்க் சாரீஸ் தான் வந்து நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் சாரியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ வித் கிரீன் காம்பினேஷன்ல வந்து இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பிளவுஸ் தான் வந்து வரும். இந்த மாதிரி ஒரு மாதிரி குட்டி பார்டர் வச்சு, எப்பவுமே பார்டர் வந்து சில பேருக்கு பெருசா இருக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு ரொம்ப சின்ன பார்டர் தான் வந்து பிடிக்கும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பார்டரை விட இந்த மாதிரி குட்டி பார்டர் இருக்கிறது ரொம்பவே வந்து பிடிக்கும். அதனால தான் நான் வந்து இது சூஸ் பண்ணேன். இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய பார்டர்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. இது இன்னும் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த சாரீ வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் என்ன கலர் இருக்கோ அதே கலர்ல தான் வந்து பிளவுஸ் வந்து இருக்கும். இது ரொம்ப கான்ட்ராஸ்டான கலரும் வேற கூட. ஏன்னா எல்லோ வித் கிரீன் அப்படின்னும் போது நம்ம கட்டும் போது இன்னுமே ரொம்ப பிரைட்டா இருக்கும் அப்படின்றதுனால நான் ஃபர்ஸ்ட் இதை வந்து சூஸ் பண்ணேன். இன்னொரு விஷயம், இன்னைக்கு ஆடிப்பெருக்கு ரொம்ப மங்களகரமா இருக்கும் மஞ்சள் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த சாரியோட வீடியோ வந்து ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இதோட முந்தி வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இப்படிதான் இருக்கும். ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கிராஸ்ல வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு எனக்கு.
எனக்கு வந்து என்னன்னா, நான் கொடுக்குற ஒரு விஷயம் எனக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் இருக்கணும் அப்படின்றதுனால ரொம்ப பார்த்து பார்த்து நான் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 கலர்ஸ் வந்து இருக்கு. என்னென்ன கலர்ஸ் அப்படின்றத உங்ககிட்ட நான் வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து வரும். இப்போ வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த sky blue with dark blue காம்பினேஷன்ல இருக்க சாரீஸ் தான். இதில் உங்களுக்கு நான் காமிக்கிற சாரீஸ்ல ஏதாவது சாரீஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு யாரும் கால் பண்ண வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து sky blue with dark blue காம்பினேஷன்ல வந்து இருக்கு. இதுல பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே டார்க் ப்ளூல தான் வந்து இருக்கும். இதுவுமே கொஞ்சம் கான்ட்ராஸ்டான கலர் தான், ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வந்து பர்சனலா இந்த பீகாக் ப்ளூ வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால நான் இந்த கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு 4 கலர்ஸ் இருக்கு, நான் காமிக்கிறேன். நம்ம கிட்ட வெறும் டார்க் கலர்ஸ் மட்டும் இல்லாம ரொம்ப லைட் கலர்ஸுமே வந்து இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே டார்க் கலர்ஸ் பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. சில பேருக்கு வந்து லைட் கலர்ஸும் வந்து பிடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து டார்க் கலர்ஸ்ல ஒரு 2-3, அதுக்கப்புறம் லைட் கலர்ஸ்ல ஒரு 2-3 அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். இந்த ப்ளூ வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சதுனால நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. அதே மாதிரி என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து நான் கொடுக்குறேன். தேவேஷ் பொட்டிக் அப்படின்ற பேர்ல வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னை ஃபாலோ பண்றவங்க, என்னை சப்ஸ்கிரைப் பண்றவங்க அந்த தேவேஷ் பொட்டிக்கையும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் சாரீ தான். ஆக்சுவலாக இது க்ரீன் கூட சொல்ல முடியாது, ஒரு மாதிரி பிஸ்தா கலர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக இது சொல்லுவாங்களே அந்த இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கலர். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி லைட் கலர்ஸ்ல கட்டும்போது ரொம்ப வந்து அழகா இருப்பாங்க. எனக்கு வந்து ரெண்டுமே சூட் ஆகும். நான் லைட் கலர் கட்டினாலும் எனக்கு ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும், டார்க் கலர்ஸ் கட்டினாலும் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இதுல அப்படியே ஃபுல் கான்ட்ராஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கிரீன்ல வந்து பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டருமே வந்து சேம் அதே மாதிரி குட்டி பார்டர் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே டிசைன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும், பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே. மற்றபடி சாரீ வந்து இந்த மாதிரி ஃபுல்லா பிளைன் சாரியா தான் வந்து இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிரீன் கலர்ல தான் வந்து பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒயிட் வித் பிங்க் காம்பினேஷன். ஆக்சுவலா இது ஒயிட்னு கூட சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் மாதிரி வந்து இருக்கும். சாண்டில் கலர் இது ஆக்சுவலா. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிங்க் காம்பினேஷன். இதே மாதிரி சாரீஸ் வந்து நான் கட்டியிருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்கீங்க, அக்கா அந்த சாரீ எங்க எடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காகவே தான் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த கலர் வந்து சூஸ் பண்ணேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அப்படியே கான்ட்ராஸ்டா தான் வந்து பிங்க் கலர் பார்டர்ல பிங்க் கலர் பார்டர் இருக்கும், முந்தானியும் பிங்க் கலர் தான் இருக்கும். பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா பிங்க்ல தான் வந்து இருக்கும். இதே மாதிரி சேம் செக்குடு தான் வந்து இருக்கும். பிளவுஸ் வந்து பிளைனா இருக்கும். நமக்கு முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கிளிட்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டுறோம் அப்படின்னா கூட ரொம்ப நீட்டா வந்து இருக்கும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிங்க் கலர்ல வந்து பிளவுஸ் பார்டர் எல்லாமே வந்திருக்கு. இந்த பிளவுஸ் வேணும் அப்படின்னா, சாரி, இந்த சாரீ வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்த சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஷ் கலர் வித் கிரீன் பார்டர்ல தான் வந்து இருக்கு. இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆக்சுவலா சூட் ஆகுற கலர் தான். நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வந்து கட்ட ஆரம்பிச்சேன். அவருக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப லைட் கலர் சாரீஸ் தான் வந்து பிடிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் வந்து பழகிட்டேன். நிஜமாவே கட்டினதுக்கு அப்புறம் இது எவ்வளோ எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு, ரொம்ப ரிச்சா இருக்கும் அப்படின்றத என்னால் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. நிஜமாவே இந்த கலர் எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப பிடிக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல பிளவுஸும் கிரீன் கலர் பார்டரும் தான் வந்து இருக்கும். முந்தானையுமே வந்து கிரீன்ல தான் வந்து இருக்கும். இந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த கலர், இது கலர் வந்து எனக்கு கரெக்டா தெரியல. இது வந்து கிரீன் வித் ப்ளூ மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு கலர் தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது என்ன வாடாமல்லின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலர்ல தான் வந்து பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலா பிளைன் பிளவுஸா இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப அட்ராக்டிவா வந்து இருக்கும் பாக்குறதுக்குமே. எனக்கு வந்து இதுல இருந்து எல்லா கலர்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் நான் வந்து இந்த சாரீஸே வந்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தேன். இந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாம் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேவேஷ் புட்டிக்ல வந்து இப்போதைக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ். இனிமே அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாவே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த நல்ல நாள்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் ஸ்டார்ட் பண்றேன். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்றது தெரியும். ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் நான் பண்றேன் அப்படின்னா என்னை தாண்டி சந்தோஷப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க. அவ்வளோ பேர் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்றீங்க. எனக்கு எல்லாமே ரொம்ப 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 ஹாப்பியா வந்து இருக்கு. கண்டிப்பா இதை நான் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல்ல இருந்து எல்லாமே வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். இப்போதான் ஸ்டார்ட் அப் அப்படின்றதுனால இன்னும் நிறைய விஷயம் இதுல கத்துக்க வேண்டியதா வந்து இருக்கு. சீக்கிரமாவே கத்துக்கிட்டு எவ்வளோ கம்மி ப்ரைஸ்ல நம்மளால சாரீஸ் எல்லாம் கொடுக்க முடியுமோ எல்லாமே நான் வந்து கொடுக்குறேன். இன்னும் சில பேர் நிறைய விஷயம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க பர்சனலா, இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே கிடைச்சது அப்படின்னா நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து நான் கண்டிப்பா வந்து நீங்க கேட்ட திங்ஸ் எல்லாமே நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாரும் எனக்காக கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கோங்க, என்னை வந்து பிளஸ் பண்ணுங்க. இந்த ஹாப்பியான நியூஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நேற்று நைட்டெல்லாம் ரொம்ப நர்வஸா இருந்தேன், என்ன பண்ண போறேன், எப்படி இருக்க போகுது, இப்போ கூட எனக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் அதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. ஆனா நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சேன், அதை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது நல்லதோ கெட்டதோ இது கண்டிப்பா நல்லபடியா போகும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பா உங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் ப்ரேயர்ஸும் எனக்கு வந்து கண்டிப்பா வேணும். Thank you so much. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு இதுல எந்த சாரீஸ் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய கால்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும் அப்படின்றதுனால என்னால் கால்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் சாரீஸ் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு நான் வந்து கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 டேஸில் உங்களோட கையில் வந்து கிடச்சிரும். Thank you so much. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.